5 தேசத்து அரசர்களிடத்திலையும் 12 வருஷமா நீங்க வட்டி வரி கொடுக்காதனால எங்க மன்னன் வல்லரக்கன் உங்களிடத்துல அத்தனை வாங்கி வர சொன்னார் என்று சொன்னவோ, அந்த வார்த்தையை காதுல கேட்டு 55 தேசத்து அரசர்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன ஆமையா, என்ன என்னய்யா?
அடே மந்திரி,
என்ன
ஈராறு 12 வருட காலமாக இறப்பு மழை பொழியவில்லை.
சரி.
ரிஷிமுகா வர்ணர் ஆண்ட காலத்தில்,
என்ன
அவ அப்பா ஆண்ட காலத்தில்
என்னய்யா?
மாதம் மும்மாறி மழை பொழிந்தது, வருடம் முப்பூவு நெல் விளைந்தது.
விளைந்தது விளைந்தது.
மும்மாரி மும்மாரி.
மாதம் மும்மாறினா மாசத்துக்கு 3 மழை, 10 நாளைக்கு ஒரு மழை.
ஆமா.
இப்ப எங்க பெய்யுது? இப்ப எங்க மழை பெய்யுது?
இப்ப சாரமழை அடிக்கி. அந்த காலத்துல மாதம் 3 மழைன்னு சொன்னா
அது யாருக்குன்னு?
நம்ம சாயண்டுக்காரருக்கு, குடத்துக்காரருக்கு, உடுக்காரருக்கு.
எனக்கா? சரி, ஆமா. ஏன்னா நாங்க தான் நல்லவங்க, அதனாலதான் எங்களுக்கு மழை பெய்யுது.
நல்லவங்க, எங்களுக்கு மழை பெய்யுது.
அதானே கேட்டேன். யோக்கியம் வாராங்க, செம்பெடுத்து வெளியில வைங்க.
ஆமா, ஏற்கனவே செம்புதான்.
செம்பூர்ண யாக்கியம் வராரு, செம்பெடுத்து உள்ளவை.
ஆகையினால பார்த்தார் இந்த 55 அரசர்களும் சொல்லுகிறார், ரிஷிமுகவர்ணர் ஆண்ட காலத்தில் மாதம் மும்மாறி மழை பொழிந்தது, வருடம் முப்பூவு நெல் விளைந்தது,
என்ன என்னய்யா ஆ பொழிந்தது, விளைந்தது.
மாதம் கருப்புடையார் மங்கைக்கோர் மழை, வேத வேதியர்கோர் மழை, நீதி வலுவாய் மனுநீதி சோழ மன்னனுக்கோர் மழை.
ஆமா, ஓர் மலை. ஆமா. இப்போ
ஆகையினால மாதம் மும்மாறி மழை பொழிந்தது, வருடம் முப்பூவு நெல் விளைந்தது, பாதம் பணிந்தோம் பகுதி கொடுத்தோம், எரிசால் பணம் கொடுத்தோம், எதிர் சேவைகள் செய்தோம், கப்ப பணம் கொடுத்தோம், கைகட்டி வணங்கணும்.
என்னய்யா? ஆமா, செய்தோம் செய்தோம். ஆமா.
இப்ப உங்க மன்னர் ஆளக்கூடிய காலத்துல ஐயா ஈராறு வருட
என்ன காலோ
இறப்பு மழை பொழியல 12 வருடமா
வருடகாலோ
பாரில் மழை பொழியாமல் மறக்க நல்ல உருண்டவன் மன்னவரை தோற்றவன் பக்கா நல்ல உருண்டவன் பர்த்தாவை தோற்றவன் நாளை நல்ல உருண்டவன் நாயகரை தோற்றவன்
பொழியாமல் இந்த பாஞ்சோ தோற்ற பாஞ்சோ உருண்ட பாஞ்சோ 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 தோற்ற பாஞ்சோ
மாலாக்கு உருண்டவன்
பாஞ்சோ
ஆளனைத்தான் தோற்றவன்
தோற்ற பாஞ்சோ
தாலி முதல் பீலி வரை தங்க நக அடகு போல் தவிடு வாங்கி உண்டவன் உங்க மன்னரோட இடமதிலை யுத்த பணம் வேணுமானால், இருசல் பணம் வேணுமானால், யுத்த கொடி நாட்ட சொல்,
பீலிவாரை ஓட்டு பாஞ்சோ இலை ஆனா மானா சொல்லி அயுள்ளி ஆனா ஒன்றே சொல்லி நாட்ட சொல்லி
யுத்தப்பட திரட்ட சொல், யுத்தத்தில செய்தாரா அந்த எரிச பணம் தாரமாடு, சண்டை கொடி நாட்ட சொல், சண்டை கொடி எடா சைனியத்தை திரட்ட
சொல்லி
சைனியத்தை
திரட்ட சொல்லி
55 அரசர்களோ மந்திரியிடான் சொன்னவோ அந்த வார்த்தை காதில் வாராரே மந்திரி ஐயாவே ராஜமன்னா.
ஹலோ வாதி அதிகேட்டி ஐயோ மன்னா
55 அரசரெல்லாம் கோபத்தில இருக்கார்கள்.
ஆர்கள்
சண்டை கொடி நாட்ட சொல்லு, சைனியத்தை திரட்ட சொல்லு, சண்டையில செய்திரானா சதிபணமோ தாரமாடு, யுத்த கொடி நாட்ட சொல், யுத்தப்பட திரட்ட சொல்லு, யுத்தத்தில செய்திரானா யுத்தத்தில
சொல்லி சொல்லி ஆனா ஆட்டோ சொல்லி சொல்லி ராணா ஜெயித்திரானா
இருசப்பணம் தாரமாடு,
போயிதோ
யுத்தத்தில நாங்க எரிசப்பணம்.
பணம் தாரோமென்று.
மன்னா, சண்டை கொடி நாட்ட சொல், சைனியத்தை திரட்ட சொல் என்கிறார்கள்.
என்ன? சரி.
யுத்த கொடி நாட்ட சொல்லு, யுத்தப்பட திரட்ட சொல்லு என்கிறார்கள்.
ஆமா.
சண்டையில ஜெயிப்பதற்கு சைனியம் நமக்கு இல்லை.
என்ன? இல்லை இல்லை.
சைன்யம் இல்லை.
யுத்தத்தில் ஜெயிப்பதற்கு யுத்தப்படை காணாது.
ஆமா.
யுத்தப்பட காணாத அவங்களோட காடுகள் மேய.
ஆகையினால
ஆமா,
என்ன?
அடியேன் ஒரு யோசனை சொல்லுதேன் கேளுங்க.
சொல்லுங்க சும்மா.
ஒரு மன்னனா இருந்தா ஒரு மந்திரி எதுக்கையா இருக்காங்க?
அண்ணாவின் ஒண்ணு அடியான் ஒண்ணு இருக்கணும்ல.
மதி சொல்லும் மந்திரி.
மதி சொல்லு மந்திரி சொல்லுங்கோ.
அதனால மன்னா மன்னா ராஜமன்னா, அதாவது நான் ஒரு அடியேன் ஒரு யோசனை சொல்லுதேன் கேளுங்க.
மன்னா மன்னா. அவனு ரொம்ப நாளா மனசுல நினைச்சிட்டே இருக்க, நல்ல வாய்ப்பு கிடைக்கும் சொல்றதுக்கு.
ஒத்தையில நின்று உலகத்தை ஜெயிக்கலாம், தனியா இருந்து தனி அரசு செய்யலாம்.
ஆமா, செய்யலாம்.
ஆனா என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவனை நினைக்கணும், அருந்து அவசியம் செய்யணும்.
சரி.
பகவானை நினைக்க வேணும், பாரு தவம் செய்யணும்.
ஆமா,
அப்படி தவம் செய்து தோண்டுவா முனியெண்ணும் அக்கினி சுவாலை வரத்தை வாங்கி வந்தான்.
சரி. அம்மா,
உங்களை பணிந்தவரை பாதுகாக்கலாம், உங்களை எதிர்த்தவரை எரிக்கலாம் என்று மந்திரி சொன்ன உடனே ஆட்டம் என்று சம்மதித்து இந்த வல்லரக்கனாகப்பட்டவன்
ஆமா, எரிக்கலாம் எரிக்கலாம். ஆமா ஆமா,
ஐயா ஈராறு 12 வருட காலங்கள் மெய் தவத்தினால ஆண்டவனை நினைத்து தவ கோலம் புகுண்டு தவம் இருந்து மெய் தவத்தினால் தூண்டுவா முனு என்னும் அக்கினி சுவாலை வரத்தை வாங்கி அவன்
ஆமையா. அம்மா. ஆமண்ணே.
அம்மா எப்படி நின்றார், வணங்கி நின்றார், என்று நின்றார், குனிந்து நின்றார், குனிந்து நின்றார்.
எப்படி வாங்குகிறான்? வாவே வாங்க மட்டும் வணங்கி நின்றா, வாங்க மட்டும் வணங்கி நின்றா, வாங்கிய பின்னால் வந்து நின்றா, கொடுக்க மட்டும் குனிந்து நின், கொடுத்த பின்னால் வந்து நின்றா. பூனை போல இருந்தவ பூனை போல
வந்தா இருந்த வந்தா செல்பாயிதானே, புளிப்பா செல்வாயிதானே.
புலிப்பா செல்வாய். அப்படியே வல்ல அரக்க ராட்சம் மன்ன
ராஜம
பகவானோட இடமதேல அக்கினி வாரம் வாங்கி கொண்டு ஆவி பூலோக வார போது ஏ பார்த்துட்டாரே நாரதரோ.
இலையிடமதிலே வாங்கி கொண்டு வார போது நாரதரும்
அவரு திரிலோக சஞ்சா
ஜாரி
தேவர்களுக்கு உபகாரி
உபகாரி
நாரத மாமுனிவர் அரக்கனைத்தான் கண்டவோ
முனிவர் வாது
அரக்கனைத்தான்
கண்டவாது
அவர் என்ன அதே நினைப்பார்.
செய்வானா.
அடே என்ன யாதோ பார்த்தான் இந்த மல்லரக்கன் ஆகப்பட்டவன் மந்திரி சொன்ன பிரகாரம் ஈராறு 12 வருட காலம் அவன் மனசுல நம்ம ஆண்டவனை நினைக்கணும், அருந்த அவசியம் செய்ய வேணும் என்று ஆண்டு போலே சொருவத்தை கொண்டு பண்டார போலே வடிவத்தை கொண்டு ஈராறு 12 வருட காலம் நாட்டை மறந்தான், நகரத்தை மறந்தான், அக்கம் பக்கத்தை மறந்து பொன் பொருளை மறந்து
ஆமா. சரி சரி. ஆமையா. என்ன ஆமா
அந்த இமயமலை அடிவாரத்திலே ஆருணிய வனத்திலே வந்து
வந்து
உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திருப்புகளை மறக்காமல்
ஆடாமல் அசையாமல் அண்ணன் தண்ணி அருந்தாமல்.
அருந்தாமல் அரகரா சிவசிவா உண்ணாமலை நாதா அண்ணாமலை பாதகா என்று
ஆமா. சம்போ மகாதேவா.
ஈராறு 12 வருடங்கள் தவம் புரிந்ததினால மெய் தவத்தினால் நந்திதேவர் அவனை அழைத்து சென்று காட்டை கட்டி மலையை கட்டி பகவானிடத்திலே சத்தியங்களை செய்து தூண்டோ முனியனோ அக்கினி சோலை வரத்தை வாங்கி பூலோகம் வருகிறான்.
ஆமா. சரி. ஆமண்ணே. வாங்கி சரி.
அப்ப நாம் பார்த்தார், ஆஹா, இந்த சண்டாள அரக்கம் பூலோகத்துக்கு போனோம்னா
என்ன? ஆ ஓஹோ, ஒரு பயலை விட்டு வைக்க மாட்டான்.
பூலோகத்தை பூரா எரிச்சிருவான்.
ஆமா, எரிச்சு சாம்பலாக்கிடுவான்.
அதனால இவனை போக விடாம இவன் புத்திய மாத்தி தடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏ அப்பா அரக்கா
ஆமா. என்ன? ஏ அரக்கு இருக்கா? யாரு?
அதானே கேட்டேன், என்ன சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஏ அப்பா அரக்கா, அரக்கிருக்கா, எடா எங்கடா போற, எங்க இருந்து வந்தேன்னார்.
ஏ அரக்கா, ஆமா. என்ன கிறுக்கான்னு சொன்னாலும் என்ன சொன்னாலும் மேடையில மட்டும் வச்சு பேசிக்கிடணும், கீழே இறங்கி வந்தா நல்லா இருக்காது.
யாரு? நாரதர் சொல்லுதாருப்பா அரக்கன.
ஓ ஓ அப்படியா? நான் இங்கேயும் நினைச்சேன்.
நாரதர் சொல்லுகின்றார், எங்கடா இருந்து வார, எங்க போறேன்னார்.
என்ன என்ன
அண்ணா, ஓ நீ யாரு?
அதானே,
என்னைய மறிக்க நீ யாரையா?
நீ யாரையா?
நான் தான் நாட்டு செய்தி சொல்லக்கூடிய நாரத மகாமுனிவர் அப்படின்னார்.
ஆமா.
திரிலோக சஞ்சாரியா. ஆமா, வீடு வீடா நான் ஏறி இறங்குவேன்.
பெரியலோக அப்படியா?
அதான் இல்லைன்னா எனக்கு வயிறு முடிச்சு.
ஆகையினால
ஆமா.
நாரத மகாமுனிவர் என்று சொல்லவும், சரி என்ன எதுக்கு மறிக்க, என்ன எதுக்கு மறிக்கன்னா, அப்பா நீ எங்க இருந்து வர?
ஆ சரி. என்ன? நானும் கைலாசத்துல இருந்து வாரேன்.
கைலாசத்துல இருந்து வரியா?
ஆமா.
கைலாசத்துக்கு எதுக்கு போன?
நான் கடவுள்கிட்ட போய் வரம் வாங்கிட்டு வாரேன்.
வரத்து வாங்கினியா?
ஆமா.
வரத்தை உனக்கு அள்ளி தந்தாரா, சொல்லி தந்தாரா, முள்ளி தந்தாராடா?
அப்படி அள்ளியும் தரல, முள்ளியும் தரல, எப்படியும் தரல. தந்தைன்னு சொன்னாரு, நான் வந்தேன்னு வந்துட்டேன்.
அட பைத்தியாரா, அதுக்கு தாண்டா உன்னைய நான் மறிச்சேன், அதுக்குத்தான் உன்னைய கிறுக்கமுன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா? உங்ககிட்ட கொஞ்சம் விவரம் இருக்கோ?
ஏய், பகவான் தந்தம்னு சொல்லியிருப்பார், தந்திருக்க மாட்டார்.
என்ன? சரி.
கொடுத்தேன் என்று சொல்லியிருப்பார், கொடுத்திருக்க மாட்டார்.
ஆமா.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன் சொல்லுறேன், எதுக்கு சொல்லுறேன்னு நல்ல கூர்மையா கேளு.
கூர்மை சார்பா கேட்க சொல்லுங்க.
அதாவது தென்னிலங்கையை அரசாட்சி செய்யக்கூடிய சதானந்தன் என்று சொல்லக்கூடிய 10 தலை பொருந்திய ராவண ஈஸ்வரன்
தசானந்த ராவணே
தன்னுடைய 447 நரம்பலை கரண்டைக்கால் நரம்பெடுத்து வீணை வாசித்து கரையாத கைலங்கிரி மலையவே கரைய வைத்தான், கல்லையே உருக வைத்தான்.
சரி. உருக வைத்தான்.
அப்ப அவன் தவத்துக்கு மேச்சு உனக்கு என்ன வர வேணும்னு கேட்டார்.
என்ன? சரி.
பார்வதிய பெண்ணாகவும் பிள்ளையார மகனாகவும் கேட்டான் ராவணேஸ்வரன்.
ஆமா. சரி. ஆமா.
கொடுத்தாரா பகவான்?
இல்லையே.
என்ன கொடுத்தாரு?
என்ன கொடுத்தாரு?
திருவிளக்கை சுற்றி வரக்கூடிய, திருவிளக்கை சுற்றி வரக்கூடிய வண்டை பெண்ணாக்கி மண்டோதரி என்றும் கல்லு பிள்ளையாரையும் மகனா கொடுத்தார்.
ஆமா. ஆமா. ஆமையா. மகனா கொடுத்தார்.
அப்பேற்பட்ட பகவான்டா,
என்ன
அப்பேற்பட்ட பகவான்டா.
என்ன என்ன?
ஆகையினால அதனால வரத்தை தந்தைமணி சொல்லியிருப்பார், தந்திருக்க மாட்டார்.
ஆமா.
இப்ப இங்க இருக்க எடுக்க முடியாது, இருந்த 100 ரூபா இருந்தா கொடு, மடியில் வச்சிருக்கியா?
ஆமா.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, பிறகு பார்த்துக்குவோம்.
ஆகையினால வச்சிருந்தா நான் டீ வாங்கிட்டு வரட்டும்.
ஆமையா.
ஆகையினால
என்ன
ஆமா
இந்த வல்லரக்க பூலோகம் போனா பூலோகத்தை எரிச்சிடும்னு சொல்லி ராவணேஸ்வரன் கேட்ட வரத்தை பகவான் கொடுக்கல, பகவான் கொடுக்கல.
ஆமா ஐயா என்ன என்னப்பா?
சரி,
ஆகையினால
என்னய்யா
நீ தந்தம்னு சொல்லாத, நீ வந்தவனு வாரிய
அவரை ஏமாத்தின மாதிரி உன்னையும் ஏமாத்திருப்பாரு பகவான்.
அப்படின்னு சொல்லவும், அப்ப நான் உம்மை பரிசு செய்து பார்க்கட்டுமா?
என்ன என்ன என்ன
உம்மை பரிசு செய்து பார்க்கட்டுமா?
எப்ப உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொன்னா தப்பா போச்ச.
அட பைத்தியாரா, புத்திய தீட்டுனவன கத்திய திட்டலமாடா.
என்ன அதானே,
என்னைய எரிச்சா உனக்கு என்னடா லாபம்?
ஒரு லாபமும் கிடையாத.
என் வீணைதான் மிச்சம்.
அதானே,
அதை வேணா நீ தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு
வீணையும் என் கழுத்துல கிடக்கிற ருத்ராட்ச மாலையும் தான் உனக்கு லாபம்.
நாராயண நாராயண.
இதுதான் உனக்கு லாபம்.
ஆமா
ஆனா இந்த வரத்தை உனக்கு கொடுத்தவரை நீ பரிசு செய்து பார்த்தானா உனக்கு என்ன லாபம்னு கொஞ்சம் நினைச்சு பாரு அப்படின்னா.
சரி,
என் பாவி என்ன நினைப்பு நினைக்கான்?
என்ன நினைச்சா?
நாரதர் சொல்வது நன்மையாத்தானே இருக்கு.
ஆமா
யாரு சொல்ற நன்மையில தான் இருக்கும் உனக்கு.
தீட்டிய மரத்திலே கூர்மை பார்ப்பது போலவும், தீட்டிய மரத்திலே கூர்மை பார்ப்பது போலவும் வளர்த்த கிட்டாயி பாஞ்சிருச்சு.
சரி, மார்பிலே வந்து பாய்ந்தது போலவும். ஆமா
ஆமா, வளர்த்து விட்டா பாஞ்சிருதுல.
எப்போ?
ஆமா
தீட்டிய மரத்தில் கூர்மை பார்ப்பது போலவும் வளர்த்த கிடாய் மார்பிலே பாய்வது போலையும் கிளிக்கு ரெக்க முளைச்சா கூட்ட விட்டு பறந்துரும்ல.
ஆமையா, பறந்து ஓடியே போவோம். 10 வருஷம் ஆச்சு. ஆ என்ன
ஆகையினால பார்த்தானே இந்த சண்டாள வல்லருக்கு என்ன நினைக்கான் தெரியுமா?
என்ன என்னய்யா
அவன் எண்ணாதோரு எண்ணம் எல்லாம் எண்ணமெல்லாம்
மெல்லா எண்ணமெல்லாம்
பவி எண்ணுவான் மனமாதில.
திலே மனமதிலே என்னதோரு எண்ணமெல்லாம்.
அதே ஆண்டவனே எரித்தோமானாலாம் ஆதிசக்தி நமக்கு சொந்தம் தகதா பார்வதி வருவாளே வருவாளே.
ஆமையாமா சொல்லைய சொல்லே வருவாளே,
நம்மள பர்த்தாவென்று
அலைபாலே அலைபாலே பார்வதியால் வருவாளே.
பார்வதி வருவாள். ஆண்டவனை எரித்தால் ஆதி சக்தி நமக்கு சொந்தம்.
ஆமா,
ஆமா.
பகவானை எரித்தால் பார்வதி நமக்கு சொந்தம்.
ரொம்ப சொந்தம்.
பார்வதி வருவா, பர்த்தாவென்று அழைப்பா.
அம்மா
அடுத்த பாட்டு எடுத்து பார்வதி வருவா, பர்த்தாவென்று அழைப்பா.
ஆமா.
ஆமா,
ஆதிமல வருவா, அப்பா என்று அழைப்பா. இளைய முருகனை இந்தாடா பழமை என்று இடது துடையிலே வைத்திடலாம்.
சரி, வைத்திடலாம்.
ரம்பை வருவாள், ஆட்டியம் ஆடுவாள், மேனகை வருவா, மிருதங்கம் போடுவா. இப்படி எண்ணாத எண்ணத்தை கொண்டுள்ள வல்லரக்கன் ஆண்டவனை எரிக்க வேணும் என்று சொல்லி கிழக்கு முகமாக போனவன் மேற்கு முகமா திரும்பிட்டான்.
ஆமா. என்ன என்ன சரி.
கிழக்கணிக்கு போனவன் மேக்கணிக்கு வராமனே.
கைலாசத்தில இருந்து பூலோகத்துக்கு வந்தவன் கைலாசத்துக்கே திரும்புகிறான் பார்வையே.
ஆமா. சரி.
அப்படி திரும்புகிற போது பார்த்தார் பகவான்,
என்னையா?
என்னனே?
சண்டாள அரக்கன் பூலோகம் போனவன் கைலாசம் திரும்புகிறானே.
ஆமா.
பக்கத்துல திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் அல்லவா இருக்கின்றார்.
ஆமா, அவர் ரொம்ப கெட்டிக்கார மனுஷன் பாத்துக்க.
என்ன சொன்னாரோ யாது சொன்னாரோ கொளுத்தி போடுறதுலயே இருக்கான.
ஆமா, எறும்பு போக இடம் கிடைச்சா போதும்னே, உள்ள யானைய பத்தி அடைச்சிருவாரு.
நுழைஞ்சிருவான்.
அப்பேற்பட்ட நாரதர் அல்லவா பக்கத்துல நிக்காரு.
ஆமா.
என்ன சொன்னாரோ தெரியல என்று சொல்லி அரக்கனுக்கு வரத்தை கொடுத்துட்டமே என்று ஆண்டவன் அச்சிலே சிக்கனை எறும்பு போலையும் ஆணை வாயிலே பட்ட அந்த கரும்பு போலையும்
சரி. ஆமா. ஆமா, கரும்ப போலையும்.
ஆமா.
அலைகடலிலே விழுந்த துரும்பு போல் அக்கினியில் விழுந்த சருகு போல்
ஆமா, சருகு போல.
அங்கு இங்கும் பார்க்கார ஆந்தை போல முழிக்கின்றார்.
ஆமா ஐயா.
அரக்கன் 2 அட்டு எடுத்து வச்சா பகவான் 6 எட்டு எடுத்து வைக்காரு.
ஏம்னே அப்படி?
அரக்கன் 8 அடி பாஞ்சா பகவான் 16 அடி பாய்தார்.
சரி. ஏன்னா அரக்கனை கண்டு பயப்படுதாரோ பகவான்?
அரக்கனை கண்டு பயப்படவில்லை, அரக்கனிடத்தில் கொடுத்த வரத்திற்கு பயந்து,
அப்பா. ஓ, வரத்துக்கு பயந்து.
அரக்கனிடம் கொடுத்த வரத்திற்கு பயந்து யார் யாரெல்லாம் என்ன விதமாக எப்படி ஓடுகிறார் தெரியுமா?
யார் யாரெல்லாம்?
வானவர் ஓட்டினார், வாரம் முனிவர் ஓட்டினார்,
வானவர் ஓடினார், வரம் முனிவர் ஓடினார்,
அடே தானவர் ஓட்டினார், தாவம் முனிவர்,
தவ முனிவர் ஓடினார்,
ஓடினார், தவமுனிவர் ஓடினார்,
இந்திரர் ஓட்டினார், சிவசந்திரர்,
சந்திரர் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
ஏ சந்திரனார் ஓடும் போது சூரியர் ஓடினார்,
ஓடினார். ஓடும்போது சூரியன் ஓடினார்,
இந்த சூரியர் ஓடும் போது சுக்கையீசம் ஓடினார்,
ஈசன் ஓடினார். சூரியன் ஓடும்போது சொக்க ஈசன் ஓடினார்.
யாரு ஏன் எக்கையீசம் போடும் போது அனைவர்கள் ஓடினார்,
ஓடும் போது அனைவர்களும் ஓடினார்,
ஏ அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடி
அவரவர்கள் ஓடினார்.
அவரவர் வாகனத்தில் ஓடினார்.
காளை நல்ல வாகனத்துல கடவுள் சிவன் ஓட்டினா.
ஓடினார். காலை நல்ல வாகனத்தில் கடவுள் சிவன் ஓடினார்.
சத்தமா சொல்லுங்க. ஏ சிங்கமோக வாகனத்துல காளி தேவி ஓட்டினா.
தேவி ஓடினார். சிங்கமோக வாகன
வாகனத்தில் காளிதேவி ஓடினார்.
ஆட்டே கட வாகனத்துல அக்னி தேவன்,
அக்னி தேவன் ஓடினார்.
ஆட்டுக்கிட வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
அல்ல பற்றி வாகனத்துல அழகு பிரம்மன்,
பிரம்மதேவன் ஓடினார்.
வாகனத்தில் அழகு பிரம்ம ஓடினார்.
கரோட வாகனத்துல கிருஷ்ண பகவான் ஓடினா.
ஓடினார். கருட வாகனத்தில் கிருஷ்ண பகவான் ஓடினார்.
கரோட வாகனத்துல கிருஷ்ண பகவான் ஓடினா.
ஓடினார். கருட
வாகனத்தில் கிருஷ்ண பகவான் ஓடினார்.
பச்சை கிளி மீதிலேறி மன்மதன் ஓடினா.
ஓடினார். பச்சை கிளி மீதில் ஏறி மன்மதன் ஓடினார்.
ஏ பச்சை மயில் மீதிலேறி சுப்பிரமணியன் ஓடினா.
பச்சை மயில் மீதில் ஏறி சுப்பிரமணியம் ஓடினார்.
அந்த எருமக்கட வாகனத்துல யமதர்மன் ஓடினா.
எருமை கிட வாகனத்துல யமதர்மன் ஓடினார்.
ஐயா பெருச்சாளி வாகனத்துல பிள்ளையார் ஓடினா.
பெருச்சாளி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
அந்த பெருச்சாளி முன்னிழுக்க பேழவையர் பின்னிழுக்க,
பெருச்சாளி முன்னிலுக்க பேழவயர் பின்னிலுக்க,
ஏ சுண்டலியம் முன்னிழுக்க தொந்தி வாயர் பின்னிழுக்க,
சுண்டலியும் முன்னிலுக்க தொந்தி வயர் பின்னிலுக்க,
ஏ ஐயாவே அரணாரே இது என்ன அலங்கோலம்.
ஐயாவே அரணாரே இது என்ன அலங்கோலம்.
இவ அதை சொல்ல நேரம் இல்ல அண்ணாவார வல்லரக.
அதை சொல்ல நேரமில்ல அண்ணாவார வல்லரக்க,
ஏ ஈஸ்வரனை இறையோனை இது என்ன அலங்கோலம்.
ஈஸ்வரனை இறையோனை இது என்ன அலங்கோலம்.
ஏ பாவி இதை சொல்ல நேரம் இல்ல இன்னாவார வல்லரக.
இதை சொல்ல நேரமில்லை இன்னாவார வல்லரக்க,
அப்படியே செடையுலைய முடிவுலைய
ஏ முடிவுலைய
நேரம் பகவானோ ஓடுவாரா. ஏ எட்டோடு எட்டு நாளா ஐயா எட்டு நாளா பகவானி தோட்டம்.
எட்டு நாளா எட்டு நாளா ஓடு வாரா.
ஏ எட்டு
எட்டு நாளா வாரே.
ஓடினார் ஓடினார். உடவனாகிய சிவபெருமான் உலகத்தின் எல்கைக்கே ஓடினார்.
ஆமா,
எங்கேயா ஓடினார்?
வட்டமா ஓடினார்.
சடை உலைய முடி உலைய சங்கரன் பகவானே ஓடும் போது பின்ன பாக்கி பேரு சும்மா இருப்பாங்களா?
என்ன அண்ணாவே ஓடினதுக்கு அப்புறம் அடிகாரங்களுக்கு என்ன வேலைங்க?
அண்ணாவி உடம்பு அதிகார பயலுக்கு என்னென்ன வேலை?
அதானே.
பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
என்ன என்ன?
என்னையா?
அரக்கனுக்கு பயந்து, அரக்கனுக்கு கொடுத்த வரத்திற்கு பயந்து அனைவர்களும் ஈசனே ஓடும் போது எல்லோரும் ஈசனுக்கு பின்னால ஓடினார் ஓடினார், உலகத்தின் எல்கைக்கு ஓடினார்.
சரி, பயந்து பயந்து ஆமா, எலிகைக்கே ஓடினார்.
இனி ஓடவும் முடியல, உடம்புலையும்
ஆமா,
தெம்பு இல்ல.
என்ன வயசாகுதுல்ல.
ஆமா,
ஓடவும் முடியவில்லை, உடம்புலையும் தெம்பு இல்லை.
தெம்பில்ல தெம்பில்ல.
ஆமா,
அதனால நம்மளை நம்பி வந்திருக்கிறார்களே
அடியார்கள்,
அடியார்கள் அடியார்கள்.
அடியார்கள்,
உங்களை நம்பி நாங்க 5 பேர் இருக்கோம்.
என்னைய நம்பி நீங்க 5 பேரு, ஆனா சிவபெருமான நம்பி அண்டர்கள் தொண்டர்கள் அமரர் பெருமக்கள் யாவர்களையும் பாதுகாக்கணுமே.
ஆமா, சரி. ஆமா, அவர்கள் சிவனடியார்கள், நாங்க வில்லடியார்கள்.
அப்படியா?
ஆமா.
ஆகையினால அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதாக சொல்லி மனமுள்ள மலராய் முளைத்தமையான பாவி சண்டாலே வந்து தொட்டுட்டாமலா செரிஞ்சு சாம்பலா போயிருவோமே அப்படின்னு சொல்லி மனமில்லாத மலர்களாக தன்னோடு வந்த தேவாதி தேவுக்கள் எல்லாம் செவ்வரளி வனமாக முளைக்கச் செய்து ஆண்டவனாகிய சிவபெருமான் தன்னுடைய ஐம்புலங்களை அப்பு பிரதிபு வாயு தேவு என்று சொல்லக்கூடிய ஆகாயம் பூமி காற்று நீரு நெருப்பு என்று பஞ்சபூதங்களை இதழாக்கி அந்த செவ்வதளி புஷ்பத்திற்குள் 5 பஞ்சபூதங்களை இதழாக்கி அந்த செவ்வதளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாக போய் மறைந்தார்.
என்ன? ஆமையா. என்ன என்ன? ஆ, சாம்பலா போயிருவோமே சரி. ஆமையா. என்ன என்ன? முளைக்கச் செய்து என்ன? ஆமா, ஆகாயம், சரி. ஆமா. என்னையா? தாரே.
செவ்வதளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாக போய் மறைந்திருக்க அந்த கைலாச வருவதை எப்படி இருக்கு தெரியுமா?
அமையா. எப்படி எப்படி என்ன
ஆதி சத்தியான பார்வதிதேவி ஐயா, ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 8ஓடு 8 நாள்
என்ன? ஆ, சரி. ஆமா.
பகவான் இல்ல கைலாயம் பால் அடைஞ்சு இருக்கிறது.
எப்படி இருக்கு? ஆமா, ஈசன் இல்லாத கைலாசம் இருளடைந்து போய் இருக்கு,
கடவுள் இல்லா கைலாயம்
கலையிழந்து போய் இருக்கு.
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லையே
பூட்டி வைத்த கோட்டையிலே என் மன்னவன் இல்லையே ஆமா.
என்ற வருத்தத்தோடு என் சக்தி உமா சங்கரி உமா பார்வதி மகேஸ்வரி தேவதேவி சிவகாமி பார்வதி
சிவகாம சுந்தரி
அவ எப்படி தேடுகிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி என்ன
பாரவெள்ளி கையில எல்லாம் பகவானை தேடி பார்த்தா பகவானை காணாமல் பதறுகிறாள் பார்.
தேடுகிறார் நாமல் பார்வதியா தங்கை மனைவி தங்கை பகவானோட மனைவி
பச்சை மாலின் தங்கை பகவானுட, பச்சை மாலின் தங்கை பகவானுட.
பச்சை மாறு தங்கை பகவானோட மனைவி, பச்சை மாறு தங்கை பகவானோட
வச்சை
அந்த ஏக வெள்ளி கையில எல்லாம்
ஈசனை தான் தேடி பார்த்தா ஏங்குகிற பார்வதியா
ஈசனையும் காணாமல் ஏங்கோகிறா. எம்பெருமான் தங்கை அந்த ஈசனை, எம்பெருமான் தங்கை அந்த ஈசனுட
ஈசனோட மனைவி, ஈசனோட மனைவி என்பர்
எம்பெருமான் தங்கையே ஈசனோட மனைவி, எம்பெருமான் தங்கையே ஈசனோட மனைவி.
அப்படியே ஆதிசக்தி பார்வதி
தியா
7 8 கையில எல்லாம் ஈசனையும் காணாமல் சத்தியான பார்வதியா அண்ணனை தான் அழைப்பாள்.
ஆமல் யதியா ஆளா
அண்ணனை தான் அழைத்த பூ பார்வதியால் அழைத்த சார் பார்க்கடலே வருகுதை.
போது சத்தோ போதையோ
ஆதிசக்தி அழைத்த சார் அலைகடலே வருகுதை.
சத்தோ அருதையோ
பார்வதியால் அழுத கண்ணீர் பார்க்கடலே பொங்கிடு.
நீ பொங்கிடுமா
ஆதிசக்தி அழுத கண்ணீர் அலைகடலே பொங்கிடு.
நீ பொங்கிடுமா மானா திருப்பா
பார்க்கடலே பொங்குமானால் பார்வதியால் அழைத்திரு அலைகடலே பொங்குமானா அருமை தங்கை அழைத்திருப்பார்.
ஆனா
ரெண்டு தான் இருக்கீங்க. ரெண்டு எங்க மூணு
இங்க அவளுக்கு வரல, இவளுக்கு வரல. ஆதிசக்தி அழுத கண்ணீர் அலைக்கடல் பொங்குறது.
இது யாருக்கு?
அப்போதான் பார்த்தார் ஆண்டவா ஆதிசக்தியான பார்வதிதேவி பகவானை காணாமல் பாரவெள்ளி கையிலே தேடி பார்த்து பச்சை மாலை நினைத்தார்.
என்னையா? ஆமா, சரி,
என்னைக்கு இருந்தாலும்
என்ன?
நம்ம அண்ணன் இருந்தா தான் நமக்கு.
ஆமா,
அண்ணன் வரணும்.
அண்ணன் இந்த கண்ணை வந்தாதான்.
நான் வந்தா தான் கதை முடியும்.
ஆமா, கதைக்கு கதாநாயகனே கண்ணதானப்பா.
ஆகையினால அண்ணனை அழைக்க வேணும் என்பதாக சொல்லி என் ஆதிசக்தியான பார்வதிதேவி அண்ணனை அழைத்து முத்து போல் கண்ணீரை முகங்கள் எல்லாம் சோரவிட்டாள்.
என்ன என்ன? ஆமா ஆமா, சோற விட்டு
பவளம் போல் கண்ணீரை பக்கமெல்லாம் சோரவிட்டாள்.
கேட்டு பாருங்க.
ஆமா,
ஆறாக கண்ணீரே அங்கமெல்லாம் அடித்தாள்.
சரி,
அங்கமெல்லாம் அடைக்கிற போது பார்வதி அழுத கண்ணீர் பார் கடல் பொங்குகிறது.
பால் கடலே பொங்குது.
ஆதி சக்தியானவள் அழுத கண்ணீர் அலைகடல் பொங்குகிறது.
ஆமா ஆமா,
பார்க்கடல் பொங்குமையானால் பார்வதி அழைத்திருப்பார்.
ஆனால் நம்ம தங்கை நம்ம அழைக்கிறாள்.
அலைகடல் பொங்குமையானால் அருமை தங்கை நம்மளை அழைத்திருப்பாள் என்று
ஆமா அண்ணே, ஆமா, ஆதிசக்தி நம்மளை அழைச்சிருப்பா.
காரணம் இல்லாம நம்மளை அழைக்க மாட்டாள.
ஆதாயம் இல்லாம அண்ணன் தம்பியை தேட மாட்டாங்கண்ணே.
ஆதை இல்லைன்னா அண்ணன் தம்பியை தேட மாட்டா.
ஆதாயம் இருந்தா தான் அண்ணனும் வேணும் தம்பியும் வேணும்.
ஆகையினால் என் ஆதி சத்தியான பார்வதிதேவி அழைத்தாள் என்று அச்சுதனாகிய கோபாலக்கண்ணனாகப்பட்டவர் பாரவெள்ளி கையில எல்லாம் எப்படி வருகிறார் தெரியுமா?
அம்மா
எப்படி வருகிறார்?
எப்படி
பச்சை காலு கருடன் ஏறி கருடன் ஏறி
நேரி ஏறி
அந்த பச்சை மாலோ பயணோ மாறா பயணோ
மானார் பயனோ மானார்.
பச்சைக்காலே.
பச்சை காலே கருடநேரி
பச்சை மாலோ பயணோ வாரா பயணோ. ஐயா பச்சை காலே கருடன்
நேரி
பச்சை மாலோ வருவார்.
வாரோ
பச்சை மாலும் வந்தல்லவோ பாரவெள்ளி கைலாச
ஓ சத்தில்
சத்தி சத்தி பார்வதியே தமையனைத்தாம் அழைத்ததென்ன?
ரதியே ததென்ன
அருமை தங்கை பார்வதியே, அருமை தங்கை பார்வதியே, இந்த அண்ணனைத்தான் அழைத்ததென்ன
தியே என்ன
நீ என்ன ஐயா?
என்று அச்சுதந்தான் கோபாலன். பார்வதியாள் இடமதிலை பச்சை மாலன் எது சொல்வா?
திலை
ஆதிசக்தி இடமதில் அந்த ஆதிசக்தி இடமதே.
திலை இடமதிலை.